வேணும். அதிகாரத்துல பங்கு தர மாட்டேன்னு சொல்றது சரியான ஜனநாயகம் இல்லை. நீங்க வந்து அது இல்ல, அது ஒரு ஒரு என்ன சொல்றது, அது ஒரு கூட்டணி வைக்கிறதா ஜனநாயகம்னா, கூட்டணி வைக்கிறதுனால ஒவ்வொரு தலைவர்களும் கட்சியும் தன்னுடைய கோட்பாட்டை விட்டு நகருது, தன்னுடைய தனித்தன்மையை இழக்குது. உண்மையிலே மது ஒழிக்கணும்னு எங்க அண்ணன் நினைக்கிறாரு, உண்மையிலே எங்க மது ஒழிக்கணும்னு எங்க ஐயா நினைக்கிறாரு. யாரு? பாமக தலைவர் எங்க ஐயா நினைக்கிறார். ஆனால் அது அந்த கருத்தை ஆழமா வலியுறுத்த முடியாத காரணம் இந்த கூட்டணி கோட்பாடு தான். பொருளாதார அடிப்படை இடஒதுக்கீடு, முன்னேறிய வகுப்பினருக்கு இடஒதுக்கீடை வந்து உளச்சான்றோட எங்க ஐயா ஆதரிச்சாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, வழி இல்லை. ஏன்னா அவரே சொல்றாரு கூட்டணியில் இருக்கோம் நாங்க என்ன செய்யறதுன்ட்டு. அப்ப ஒரு தனித்துவத்தை ஒரு கட்சி தன்னுடைய கோட்பாட்டை விட்டு நகர வேண்டியது இருக்குது. அவ்வளவு பெரிய இழப்பை சந்திக்கும் போது நீ அதிகாரத்துல பங்கு தர மாட்டேங்கிற எப்படி? அது சரியில்லை. நீங்க ஆதவ அர்ஜுன் கருத்துன்னு சொல்லாதீங்க, பெரும்பாலான மக்களின் கருத்தே அதுதான்.
சார், கூட்டணி நீங்க விஷயம் சொல்றீங்க. ஆனா திருமாவளவர்களே ஒரு சில இடங்கள்ல ஒத்துக்கிட்டாங்க. என்னன்னா இப்ப பெரிய கட்சியோட கூட்டணி வச்சாதான் நம்மள மாதிரி சின்ன சின்ன கட்சிகள் இருக்கிற இடத்துல வந்து நம்ம வந்து அஹ், ஜெயிக்க முடியும். அந்த மாதிரி விஷயத்துல வந்து நிறைய நேர்காணல்லே அவர் சொல்லியிருக்காரு.
அது அண்ணனுடைய கருத்து. அது பெரிய கட்சி சின்ன கட்சிங்கிறது எதை வச்சு தங்கச்சி சொல்றீங்க?
அது அஹ், அது
எதை வச்சு சொல்றீங்க? நீங்க எழுபத்தி எழுபத்தஞ்சு ஆண்டுகளா தொட்டுட்டீங்க. அன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்து ஒரு தேவை இருந்தது, இந்திய கட்சி காங்கிரஸ் ஆண்டுகிட்டு இருந்தது, வடக்கு வாழுது தெற்கு தேயுதுன்னு ஒரு கோட்பாட்டை வச்சிங்க. மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் தன்னாட்சி. நீங்க தமிழ் மொழி மீட்சி, இந்தி திணிப்புக்கு எதிர் அது இதுன்னு பேசுனீங்க. இதெல்லாம் ஏதோ நல்லது செஞ்சிருவாங்க போல இருக்குன்னு நம்பி மக்கள் வாக்கு செலுத்தி அதிகாரத்தை கொடுத்துட்டாங்க. அதை பிடிச்சுக்கிட்டீங்க, கெட்டியா பிடிச்சுக்கிட்டீங்க. பிடிச்சுக்கிட்டு அமைப்பை பரவலாக்கி புறையோடி போன ஒரு கட்டமைப்பு வச்சுட்டீங்க, நல்லா வலுவா கட்டமைச்சிட்டீங்க. நீங்க பெரிய சிங்காத சிங்கம், வாக்கு காசு கொடுக்காம வெல்ல முடியலையே, வென்று காட்டுங்க. பெரிய கட்சின்னா என்ன பெரிய கட்சி? நான் பெரிய கட்சி. ஒரு ரூபா வாக்கு கொடுக்காம முப்பத்தாறு லட்சம் வாக்கை பெற்ற நான் தான் பெரிய கட்சி. நீ வா களத்துக்கு வா, ஒரு ரூபா காசு கொடுக்காம கூட்டத்தை கூட்டி காட்டு, நீ பெரிய கட்சி, நாங்க ஒத்துக்கிறோம். என்ன பெரிய கட்சி நீ சொல்லுங்க? ஐம்பது லட்சம் கொடி கட்டணும், ஐயாயிரம் ட்ரோன் விட்டோம், பேசிக்கிட்டு இருக்கும்போது எந்திரிச்சு போயிட்டு இருக்கான். என்ன கட்சி பெரிய கட்சி? நீ எங்க பேசிட்டு இருக்க மூணு சீட்டு ஆடிக்கிட்டு இருக்கான். நீ எங்க பேசிட்டு இருக்க பிரியாணியை சட்டி சட்டி ஆடிட்டு ஓடிக்கிட்டு இருக்கான். கொள்கையும் இல்ல, ஒரு கோட்பாடும் இல்ல, செத்து அடக்கம் பண்ணி பல வருஷம் ஆகி போச்சு. காசு கொடுத்தா தான் இருப்பான். தலைவர் பேசி தலைவர் பேசிட்டுக்காரு இருப்பா போகாதப்பான்னு கூட்டத்தை நிறுத்துற காணொலி உங்களுக்கு அனுப்பவா தங்கச்சி? காசு கொடுக்காம வேலை நடக்குமா? உன் கட்சிக்காரன் கூட வேலை செய்ய மாட்டான். அப்புறம் என்ன பெரிய கட்சி? என்ன பெரிய கட்சி? பெரிய கட்சினா வாக்கு காசு கொடுக்காதீங்க, காசு கொடுக்காம வாக்க பெற்றுங்க. நாங்கள் கடந்த காலத்தில் செய்த ஆட்சியின் சாதனையை சொல்லி வாக்கு கேட்க போறோம்னு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ஆயிரம் ஆயிரம் ரூபா எதுக்கு?
தமிழ் மகனுக்கு ஆயிரம் ரூபாங்கிறது பதினேழு மாசம் தேர்தல் இருக்கும்போது இப்ப கொடுக்குறீங்க. ஒரு வாக்குக்கு பதினேழாயிரம் ரூபாய். அதானே? இல்ல உண்மையிலேயே எங்க மேல அக்கறைன்னா நான் நேற்று தான் படிக்க போறோமா? இது வரைக்கும் நாங்க படிக்க போகல, இது வரைக்கும் வசதியா இருந்து இப்பதான் ஏழை ஆகிட்டோமா? வாக்கை பறிக்க உனக்கு நுட்பம் தெரியல, அதனால குடும்ப தலைவிக்கு ஆயிரம் கொடுக்குறேன். படிக்க போற புரட்சி பெண், புரட்சி பெண் என்ன? புரட்சிக்கு என்ன ஒரு புரட்சி பெண், புரட்சினா என்ன
அப்படின்னா,
சொல்? புரட்சினா ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்திரது புரட்சி.
கையேந்த வைக்கல, இது ஒரு கல்விக்காக வேண்டி அஹ், மாநில
கல்விக்காண்டினா தங்கச்சி, கல்விக்காண்டினா தரமான கல்வியை, எல்லோருக்கும் சமமான சரியான கல்வியை கிடைக்கும்படி செய்யறதா அது புரட்சி. அதுதான் சரியா கல்விக்காக செய்யறது. எத்தனை ஆயிரம் பள்ளிக்கூடங்கள் மூடப்படுகிறது, எத்தனை ஆயிரம் ஆசிரியர்கள் வீதியில நிற்கிறான், எத்தனை ஆயிரம் தற்காலிக பணியாளர்களா இருக்காங்க, நிரந்தர பணியாளர்களா இல்லாம ஓய்வூதியம் பெற முடியாம. கல்விக்கு நீங்க கொடுத்த முக்கியத்துவம் என்ன? முன்னுரிமை என்ன?
அப்ப தமிழ்நாட்டை கல்வி வந்து பின்னோக்கி இருக்குதுன்னா உங்களோட
எங்க இருக்குது கல்வி? ஒரு வியாபார பொருள் தங்கச்சி, மனச்சான்றோட பேசுங்க. கல்வி காசு அதிகமா இருக்கிறவன் நல்ல கல்வியை பெற்றுக்கொள்ளலாம், இல்லைன்னா
இந்தியாவில் மற்ற மாநிலங்களோட தமிழ்நாடு தான் கல்வி.
அதே பேச்சு கதை, அதே பேச்சு கூட கூடாது தம்பி. அவனோட ஒப்பீடு இவனோட ஒப்பீடுன்னு மற்ற மாநிலங்களை மற்ற மாநில மண்ணல்ல நீ என்னத்துக்கல்ன? மற்ற மாநில மணலை நொறுக்கல, மலையை நொறுக்கல, நீ ஏன் நொறுக்கிற? ஏன் நொறுக்கிற? நிதிஷ்குமார் கல்தாரம் குடிச்சத்தவனுக்கு அதெல்லாம் காசு கொடுக்க முடியாது. குடிக்காதேன்னு சொல்ற, நீ கொல்படுத்து போய் குடிச்சத்தா நான் ஏன் காசு கொடுக்கணும்னாரு. நீ ஏன் கொடுத்த? நீ ஏன் கொடுத்த? கேரளாவில் மணல தடை இருக்குல்ல, மலையை நொறுக்க தடை இருக்குல்ல, நீ எதுக்கு அள்ளி வித்தா? நீ எதுக்கு வெட்ட அனுமதிச்ச? எல்லாத்துக்கும் அவனை சொல்றது. இந்தியானா அமெரிக்காவை பாருங்க, அமெரிக்காவில் இருக்கிற கல்வி, அமெரிக்காவில் இருக்க குடிநீர் விநியோகம், மின்சாரம், சாலை போடுதல், பராமரித்தல், அவனுடைய மருத்துவ கட்டமைப்பு, அது ஒன்ட்டு இருக்கா? தொட்டதுக்கெல்லாம் அவனை பாரு இவனை பாரு அப்படின்னா, எங்க அப்பா ஏன் குடிக்கிறாருன்னா அடுத்த வீட்டுக்கார அப்பனும் குடிக்கிறான் அப்படின்னு எங்க அம்மா சொன்னா நீ ஏற்பியா? தம்பி, எண்பத்தோரு விழுக்காடு நிலக்கரி, எண்பத்தோரு விழுக்காடு நிலக்கரி இந்திய பெருநிலத்தில் என் நிலத்தில் தான் இருக்கு. இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இல்லாத வளம் என் நிலத்தில் தான் இருக்கு. நான் சொல்ல, இந்த பொருளாதாரத்திற்காக நோபல் பரிசு பெற்ற அமிர்தியாசன் சொல்றாரு, இந்தியாவிலே தனி நாடுவாக தமிழ்நாடு போயிருந்தா உலக வல்லாதிக்கத்தில் ஒன்றாயிருக்கும். அது காரணம் அவ்வளவு செல்வ வளங்கள் இருக்குன்னு. கங்கை படுகையில மீத்தேன் இருக்குல்ல, இருக்குல்ல, ஏன் எடுக்கல? காவிரி படுகையில் எடுக்கிற. அப்ப அந்த மாநிலத்தை பாரு, அதில அங்கேயும் பேசல. கல்வியில எந்த மாநிலத்தை பாரு, கேரளா விட நீ என் பின்னுக்கு இருக்க கல்வியில தரத்துல ஏன் இருக்க? எல்லாத்துக்கும் ஒப்பிடுறது. அது ஓட்டு காசு கொடுக்குறா கேரளா, நீ எது கொடுக்குற? ஒப்பிடுறதுக்கு ஒரு அளவு இருக்கு, எதை ஒப்பிடணும்னு. கல்வியின் தரத்துல கெஜ்ரிவால் வந்து முதல் தரத்தை தூக்கிட்டு போனான், அதனாலதான் அவனுக்கு அதிகப்படியா வாக்கு பெற்று மறுபடி வென்றாரு. போயா டெல்லியில பள்ளிக்கூடத்தை எடுத்து பாருங்க, நட்சத்திர விடுதி அளவுக்கு இருக்கா இல்லையா? தரம் உயர்தா இல்லையா? முப்பது விழுக்காடு அரசு பள்ளிக்கு தனியார் பள்ளிக்கு போய்கொண்டிருந்த மாணவர்கள் அரசு பள்ளிக்கு படை எடுக்கிறத விழுக்காடு பினராயி விஜயன் வந்து கூட்டிருக்காரா இல்லையா? அந்த மாதிரி எந்த முயற்சியும் எடுக்கல. மற்ற மாநிலத்துல நான் கேட்கிற கல்லுக்கடை இருக்குல்ல, நீ ஏன் கல்லுக்கடை மூடி வச்சிருக்க?
எல்லாம் அந்த மாநிலத்தை பாரு, இந்த மாநிலத்தை பாரு, என்ன இது, என்ன இது, என்ன ஓடியா சார் ஓடியா பொழுது பணம் கிடைக்காது அந்த மாதிரி என்ன ஏலமா விடுற? நான் இத்தனை கேள்வி கேட்கிறேன்ல தம்பி, எதுக்காக ஒண்ணுக்கு பதில் சொல்லுங்க. எல்லாம் இருங்க தங்கச்சி, எல்லா மாநில முதலமைச்சரும் இல்ல, இப்ப சந்திரபாபு நாயுடு, பினராயி விஜயெல்லாம் போயிட்டு அமெரிக்காவில் முதலீடு இருக்க போயிருக்கிறேன், ஆப்பிரிக்காவில் முதலீடு இருக்க போயிருக்கிறேன், அரபு நாடுகளில் முதலீடு இருக்க போயிருக்கிறேன், அப்படி போய் ஒன்றும் முதலீடு கொண்டு வரலையா? எந்த மாநில முதலமைச்சர் ஊர் ஊரா போய் கையேந்திட்டு இருக்காரு சொல்லுங்க? பத்து லட்சம் கோடி கொண்டு வந்து முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம்னு சொல்றாங்க. பத்து லட்சம் கோடி முதலீடு வந்திருக்கா சொல்லுங்க? வந்திருக்கா? வந்திருக்கா? இவங்க இலக்கு முப்பது லட்சம் கோடி, ஐம்பது லட்சம் பேருக்கு வேலை. கேட்கும் போது இன்னைக்கு காதுல தேனா பாயுது. அது எங்க பத்து லட்சம் கோடி?
சார், கள்ளுக்கடை கள்ளுக்கடை மக்கள் எவ்வளவு
அதை ஏத்துனாதான் உங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்க முடியும். தங்கச்சி, இதெல்லாம் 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 இது இதுக்கு வந்து எப்படின்னா மாடல், இதெல்லாம் ஒரு மாடல், இதெல்லாம் ஒரு மாடல். இது சொத்து வரி ஏத்துனது, மின் கட்டண உயர்வு, அத்தியாவசிய பொருள் விலை ஏற்றம், பால் விலை ஏற்றம், அரிசி பருப்பு விலை ஏற்றம்லாம் மக்கள் வாழவே முடியாத சூழலுக்கு தள்ளிட்டு இருக்கு. வெறும் மின் கட்டண உயர்வுன்னு பார்க்க முடியாது தங்கச்சி. அது சார்ந்த சிறு குறு தொழில்கள், உற்பத்தி செய்கிற பொருள்கள், மின் கட்டணத்தை அதிகமாக கட்டும்போது அந்த ஒரு கடை ஒரு கடை மளிகை கடை வச்சிருக்காருன்னா அந்த கடைக்கு வாடகை சொத்து வரி கூடிடுச்சு, அந்த கடையை பயன்படுத்துகிற மின் கட்டணம் அது கூடிடுச்சு. அப்படிங்கும்போது அது அரிசி பருப்பு தக்காளி விலையில அது ஏறிடுது. ஒன்றை ஒன்று சார்ந்து இருக்கிற அமைப்பு இது. அதனால அதை அதை பத்தி அவங்களுக்கு கவலையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. மின் கட்டண உயர்வுக்கு அதுக்கு ஏதாவது சொல்ல. அப்படி இருந்தும் எங்க மின்சாரம் தடை இல்லாம வருதா? தகுதி இல்லாம இருந்திருக்கும் தங்கச்சி.
ஆனா ஓட்டு வந்து கேட்கும் போது ஸ்டேஜ்ல வந்து அனைத்து மகளிர் உதவி தொகை வந்து அனைத்து மக்களுக்கும் கிடைக்கும் மகளிருக்காக அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்துட்டு வந்து எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா கோடீஸ்வரங்க முக்கால்வாசி பேருக்கு வாங்குறாங்க மகளிர்.
இப்போ நான் வாக்கு கேட்கும்போது தகுதி வாய்ந்த மகளிருக்கு நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தா நீங்க தகுதி பார்த்து ஓட்டு போட்டிருப்பீங்க, இந்த இவர் வந்தா நல்லா இருக்கும்னு. மொத்தமா ஆயிரம்னு அப்படி ஏமாத்துறதுன்னு ஆயிடுச்சுன்னா எதையாவது சொல்லி ஏமாத்த வேண்டியதானே தங்கச்சி. இப்ப
இலங்கையோட புது அதிபர் வந்து பதவியேற்றோட தமிழர்களும் சிங்களர்களும் சேர்ந்து இலங்கை வந்து முன்னேற்ற பாதை கொண்டு போகணும்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
சொல்றதானே ஒவ்வொரு அதிபர்களும் சொல்றதான், தமிழர்களும் சிங்களர்களும் சேர்ந்து.